ஐயா இருங்க, அந்த பிள்ளை ஐயா
ஏ நான் சும்மா தான்டா கூப்பிடுறேன், தப்பாலாம் கூப்பிடல.
போட்டிருக்கு.
ஐயோ இல்லடா, சும்மா நான் அந்த சும்மா இல்லடா, பேசுறதுக்காண்டி கூப்பிட்டேன். ஆமா பேசுறதுக்காக கூப்பிட்டேன்.
ஐயா நான் பேசுறது நான் இருக்கிறேன், அப்புறம் நீங்க என்ன பேச போறீங்க?
சரி ஒண்ணு இல்ல, மைக்க கொடு, மைக்க கொடு.
இந்த அப்படி அப்படி சொல்லுங்க.
ஏமா இவன்ட்ட உனக்கு என்னம்மா பிடிச்சது?
அண்ணன் அவர் முடி தானே எனக்கு ரொம்ப பிடிச்சது.
அவர் முடிய பார்த்து அவர் முடிய பார்த்து மயங்கி காதலிச்சிட்ட.
ஆமாண்ணே.
புட்டாலும் புட முடியாத அளவுக்கு உங்களுடைய காதல் தெய்வீகமான காதலா மாறிடுச்சு.
ஆமா. ஆமாண்ணே.
சரிம்மா, நீ எதை பாத்திர தம்பி பிள்ளைய காதலிச்ச?
ம்.
இந்த பிள்ளை அழகா பாடும், அழகா டான்ஸ் ஆடும், அழகா இருக்கு.
நல்லா பாடும், நல்லா டான்ஸ் ஆடும், நல்லா இருக்குது அப்படின்றத பார்த்து நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட.
ஆமா ஐயா, ஒரு பாட்டு ஒண்ணு பாட சொல்லவா?
சரி ஒண்ணும் இல்ல, பாட சொல்றியா? இரு அப்புறம் சொல்றேன்.
ஆ சரி, இந்த கொடு.
மைக்க முதல்ல குடுறா அந்த பிள்ளைகிட்ட, உன்னை யாருன்னு காமிக்கணும்டா. சரிம்மா இங்கிட்டு வாவேம்மா.
சரிண்ணே. சரிண்ணே.
இருடா, ஒண்ணு இல்லடா இருடா அப்படி நில்லுமா. இவனை வந்து ரொம்ப பிடிச்சு போச்சு, இவனுடைய ஹேர்ல முடியில மயங்கி விழுந்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட.
ஆமாண்ணே. ஆ ஆமாண்ணே.
சரி வாழ்த்துக்கள், நல்லா இருங்க.
ம்.
இருந்தாலும் இப்ப உனக்கும் இவனுக்கும் சண்டை வருது.
ஆ ஆ சரி.
ஐயோ ஐயா, என்ன வந்தவனே சண்டை முட்டி விடுறாள்.
இல்லடாம்பி, குடும்பம்னா ஆயிரம் இருக்கத்தானே செய்யும்.
ஆமா, ஒண்ணுமே ஆகல. இல்ல குடும்பம் இது என்ன பண்ண போறீங்க?
ஏய் இருடா, வீடு இருந்தா வாசப்படி இருக்க செய்யுமா இல்லையா?
இங்க வாசப்படியே திறக்கலையே.
இருடாம்பி, ஒண்ணு இல்ல திறக்கலாம். நான் உன்னைய பத்தி இப்ப சொல்லத்தான் வந்திருக்கிறேன். இரு, என்ன யாருன்னு உனக்கு தெரியாது, அப்புறம் தெரிஞ்சுக்குவேன். ராஜேஷ் வாயா.
ஐயா நாட்டாம எனக்கு கல்யாணம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இந்த வாசப்படியை மட்டும் திறந்து விட்டுருக்கேன். ஒரு நாள் நான் இருந்துட்டு அப்புறம்
ஏய் இருறா இருறா இருறா, இந்தாம்மா உனக்கு இவனுக்கு சண்டை வருது, உன்னை கையால அடிக்கிறான், என்ன பண்ணுவ?
ஆமாண்ணே. அண்ணே நானும் கையால அடிப்பேனே.
கையால அடிச்சிருவேன்.
ஆமா.
கட்டை எடுத்துட்டு அடிக்கிறான்,
நானும் கட்டை எடுத்துக்கிட்டு அடிப்பேனே.
அப்படியே பொண்ணாடி.
அவன் தூக்கி போட்டுக்கிட்டு உன்னை மிதிக்கிறான்.
அண்ணன் நானும் தூக்கி போட ஒரே மிதி.
ஐயா ஐயா இரு இருங்க, இனிமே அப்புறம் தாங்க முடியாதம்மா.
இர்றா இர்றா, அடிச்சா அடிப்ப, கட்டையை தூக்கி அடிச்சாலும் அடிப்ப, கையால் அடிச்சாலும் அடிப்ப, காலால உதச்சாலும் எட்டி வச்சாலும் இன்னும் உதப்பேன்.
ஆமா ஆமா உதப்பனே.
சரிம்மா, அவன் உன் குடுமையை புடிச்சு இழுத்து போட்டுக்கிட்டு அடிக்கிறான், நீ என்ன பண்ணுவ?
ம். சரிண்ணே. நானானே நானும் அவன் குடுமையை புடிச்சபடியா இழுத்து போட்டு அடிச்சுறேனே.
அடி அடி அடி. தெரியுதா தெரியுதா? இங்க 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 வாடா, இங்க வாடா, இங்க வாடாங்க, இங்க வாடாங்க.
என் வாழ்க்கையே போச்சே.
மாசிரியா போச்சு. என்னடி அழுகிறியா சிரிக்கிறாடி நாராயண
இங்க வாமா, இங்க வா. நீ எதை மயங்கி விழுந்த
அண்ணா முடியல தானே மயங்கி விழுந்த.
தெரியுதா? இங்க பாருமா, இந்த மைதானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, சிறியோர்களே, தாய்மார்களே, வயதுக்கு வந்தோர்களே, வயதுக்கு வராதவர்களே,
ஐயா என்ன வந்தாச்சு?
ஏமா இதுலதான் நீ மயங்கி விழுந்தியா?
ஆமாண்ணா இவன் ஏமாத்திட்டானே.
அவனுக்கு வயசு என்ன சொன்ன? எத்தனைடா சொன்ன?
இருபத்தி ரெண்டு.
அண்ணா போட்டு மிதிச்சு விடுனே.
முளைக்காத்து கட்டையாலே உன்னை அடிக்கிறேன் வணங்க. அவனுக்கு வயசு நாற்பத்தி நாலு.
அட கிழட்டு பயல,
நாற்பத்தி நாற்பத்தி நாலு வயசுல நாற்பத்தி நாலு கல்யாணம் பண்ணிட்டான். இது நாற்பத்தஞ்சாவது கல்யாணம். இவன் எங்கெங்க போனாலும் இவன் எங்கெங்க போனாலும் இவனை தேடி பிடிச்சி அந்த பெண்களுடைய வாழ்க்கையை நம் சீராக்கிக்கிட்டு இருக்கேன்.
என்னை ஏமாத்தி வேற லவ் பண்ணியா நீ? ஆ ஆ ஆமாண்ணே.
இனிமேலுக்கு இந்த வேலையை எங்கேயாவது பண்ணுன
புடிச்சு போஸ்ட் மரத்துல கட்டி போடுனே.
உள்ள சூப்பரா இருக்கு, ஒரு வாட்டி உள்ள தொலைச்சுக்கிறேன்.
ஆச்சடா. ஆமா சரி, இனிமேலுக்கு இப்ப மாமா பாத்துக்க, இனிமேலுக்கு லவ் பண்ணுவேன்.
ஆ பண்ண மாட்டேன்.
இனி உன்னை எங்கேயாவது நான் பார்த்தேன் வாங்கிடுவேன் நல்லா.
இந்த ஊரு போனா போயிட்டு போகுது, இந்த புள்ள இருந்தா என்ன, இல்ல இல்ல போனா என்ன, இன்னொரு ஊர்ல போய் இது மட்டும் பண்ணிக்கிறேன்.
நான் வருவேன், எங்க போனாலும் நான் வருவேன். ஆமா.